அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நமக்கு மிகவும் சவால் நிறைந்த ஒரு ஆண்டு. சட்டப்பேரவை பொதுத் தேர்தலை நாம் சந்திக்க உள்ளோம். தென்னிந்தியாவில் தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் புதுச்சேரியிலும் சட்டப்பேரவை பொதுத் தேர்தல் நடைபெறவுள்ள சூழலில் இந்த மூன்று மாநிலங்களிலும் சனாதன சக்திகள் வலுப்பெறுவதற்கு பல்வேறு சதி முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். வழக்கம் போல நாம் கடந்த காலங்களில் சந்தித்த தேர்தல்களைப் போல இந்த தேர்தலை தேர்தல்களை நாம் பார்க்க பார்க்க முடியாது, பார்த்துவிடக்கூடாது. ஆகவே இந்த ஆண்டு நாம் எதிர்கொள்ளவிருக்கிற சவால்களில் மிகவும் ஆபத்தானது, மிகுந்த எச்சரிக்கையோடு எதிர்கொள்ள வேண்டிய ஒன்று. எனவே ஜனநாயக சக்திகள் ஒருங்கிணைந்து ஜனநாயகத்தை பாதுகாக்க முன்வர வேண்டும் என்பதை புத்தாண்டு செய்தியாக, ஒரு வேண்டுகோளாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் முன்வைக்கிறேன். ஜனவரி ஒன்று பீமா கொரேகான் வீரவணக்க நாள். ஓராண்டுகளுக்கு முன்பு பேஷ்வா படையினரோடு மோதி வெற்றி பெற்ற மகர் படையினரின் ஈகத்தை போற்றும் நாள். புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் பீமா நதிக்கரையில் நிறுவப்பட்டுள்ள அந்த வெற்றியின் நினைவு சின்னத்திற்கு சென்று அந்த போர் வீரர்களுக்கு வீரவணக்கம் செலுத்தினார். அதனைத் தொடர்ந்து ஆண்டுதோறும் லட்சக்கணக்கான மக்கள் அந்த இடத்தில் திரண்டு சனாதனம் வீழ்ச்சியடைந்த ஒரு நினைவு சின்னமாக அதை போற்றி வருகின்றனர், வீரவணக்கம் செலுத்தி வருகின்றனர். அது இரு படைகளுக்கு இடையிலான ஒரு யுத்தம் என்று இல்லாமல் இரண்டு கருத்தியல்களுக்கு எதிரான யுத்தம், இரண்டு பண்பாட்டு பண்பாடுகளுக்கு எதிரான யுத்தம் என்கிற அடிப்படையில் தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அதை அணுகினார். அவருடைய பார்வையில் இன்றைக்கு இந்தியா முழுவதும் உள்ள தலித்துகளும் பழங்குடி மக்களும் இதர ஜனநாயக சக்திகளும் அந்த நாளை போற்றி வருகின்றனர். அந்த வகையிலே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலும் அந்த யுத்தத்தில் வெற்றி பெற்ற மகர் படையினருக்கு வீரம் செய்த அந்த போராளிகளுக்கு எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம். ஜனவரி ஐந்தாம் தேதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் சென்னையில் எனது தலைமையில் சைதாப்பேட்டையில் மாலை மூன்று மணி அளவில் ஆர்ப்பாட்டம் நடைபெற உள்ளது. இந்தியா முழுவதும் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக அண்மையிலே கிறிஸ்துமஸ் பண்டிகையின் போது நடத்தப்பட்ட வன்முறை வெறியாட்டங்களை கண்டித்து சிறுபான்மையினரின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் அனைத்து தரப்பு ஜனநாயக சக்திகளும் பங்கேற்று தமது ஆதரவை நல்க வேண்டும். சனாதன சக்திகளின் இந்த போக்குகளை கண்டிக்க முன்வர வேண்டும் என்று வேண்டுகோள் விடுக்கிறேன்.